நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
சாவி சர்வதேச ரியல் எஸ்டேட் நிறுவனம் சார்பாக துபாய் ப்ராப்பர்டீஸ் எக்ஸ்போ சென்னை வேளச்சேரியில் நடைபெற்றது. இதற்கான செய்தியாளர்கள் சந்திப்பில் இந்நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் ஷப்னம், இயக்குநர்கள் மதன், ஆசிப், ஷொயிப் ஆகியோர் தெரிவித்ததாவது: உலகமெங்கும் குறிப்பாக பிரிட்டன், சிங்கப்பூர், கத்தர், பஹ்ரைன் போன்ற நாடுகளில் ரியல் எஸ்டேட் துறையில் ஈடுபட்டு வரும் சாவி ரியல்டர் நிறுவனம் குறிப்பாக துபாய் அதிக கவனம் செய்து வருகிறது. இதன் தொடர்ச்சியாக இந்தியாவில் முக்கிய நகரங்களில் ப்ராப்பர்டீஸ் எக்ஸ்போ நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. சென்னையில் தற்போது எக்ஸ்போ நடத்துகிறோம். அடுத்த மாதம் கோவை கொடீசியா அரங்கில் கல்யாண மாலை நிகழ்ச்சியை ஸ்பான்சர் செய்கிறோம். இது தொடர்பாக எங்களுடைய அலுவலகம் சென்னை செனடாப் சாலை மற்றும் அடையாறு ஆகிய இடங்களில் டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் இயங்கி வருகிறது. உலகில் துபாய் ஒரு வளர்ச்சியடைந்த அமைதியான வாழ்க்கையை அனுபவிப்பதற்கான சிறந்த நாடாக விளங்குகிறது. துபாயில் குறைந்தது ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து கோடி முதல் முதலீடு செய்தால் இங்கு பத்து ஆண்டுகளுக்கு கோல்டன் விசா வழங்கப்படும். அது மட்டுமில்லாது வாங்கும் விற்பனைக்கு ஜீரோ சதவீதம் வரியே உள்ளது. முதலீட்டாளர்கள் செய்யும் முதலீடுகளுக்கு எட்டு சதவிகிதம் முதல் பத்து சதவிகிதம் வரை திரும்ப கிடைக்கிறது. இதன் மூலம் வருவாய் பெருக்கம் அதிகரிக்கும். மேலும் பாதுகாப்பு, சுத்தம், சுகாதாரமிக்க மாநகரமாக விளங்குவதால் முதலீட்டாளர்களை வெகுவாக கவரும். அது மட்டுமில்லாது நூறு சதவிகிதம் தனி உரிமையாளராக உங்கள் வங்கி கணக்கின் மூலமாகவே பண பரிமாற்றம் கொள்ளலாம். துபாய் பணமதிப்பு எப்போதும் டாலருக்கு நிகராக நிலையான இடத்தில் இருக்கிறது. பணவீக்கம் என்ற பிரச்சனை எப்போதும் இருந்ததில்லை. ஆகவே முதலீடுகளில் மேலதிக வருவாய் இங்கு காண முடியும். இங்கு சென்னை அடையாறு போர்ட் கிளப், இசிஆர், ஓஎம்ஆர் பகுதியைப் போல் மாறுபட்ட மதிப்புமிக்க ப்ராப்பர்ட்டிஸ் துபாயிலும் அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். வளர்ந்து வரும் துபாய் மற்றும் பஹ்ரைன் போன்ற இடங்களில் முதலீடு செய்யும் போது முதலீட்டாளர்களின் வருவாய் பெருகும் என்பது நிச்சயம் என்று தெரிவித்தனர்.